ஹாய் ஹலோ மக்களே, பெண்கள் தசரா விரதம் எப்படி இருக்கணும்னு நிறைய பேத்துக்கு சந்தேகம் இருக்குது. சந்தேகத்தை கிளியர் பண்ண வகையில் ஒரு வீடியோ போடலாம்னு நினச்சேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒருத்தன் கேட்டாங்க, ப்ரோ நான் மாலை போட்டிருக்கேன், நான் இப்போ கணக்கு பண்ணி தான் மாலை போடுறேன், ஒருவேளை முன்கூட்டியே எனக்கு பீரியட்ஸ் அந்த மாதவிடாய் வந்தாச்சுன்னா நான் அந்த மாலையை கலத்தணுமா வேண்டாமா? இந்த டவுட் வந்து இந்த அவங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய பெண்களுக்கு இருக்குது. இப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஒருவேளை நீங்கள் மாலை போட்டிருக்கும் போது அந்த பீரியட்ஸ் அந்த இது வந்துட்டுனா நீங்கள் நிச்சயம் மாலை கலத்தவே கூடாது. மாலை நம்ம வந்து எதுக்கு கலத்தணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடும்பத்தில் யாராச்சும் தவறுனா மட்டும்தான் நம்ம மாலையை கலத்தணும். மற்றபடி மாலை கலத்தவே கூடாது. அம்பாளுக்கு போட்டோமா அவளுக்கு உள்ள காரியத்தை நம்ம செஞ்சுருக்கணும். இல்லை நமக்கு ஐயோ மாலை போடுற டைமில் இப்படி ஆயிடுச்சே, கில்ட்டியாக இருக்குது அப்படின்னு எதுவுமே நினைக்காதீங்க. நீங்கள் வந்து எப்போவும் டெய்லி என்ன பண்ணுவீங்களோ, குளிப்பீங்களா, குளிச்சுட்டு அன்றாட வேலை பார்ப்பீங்களா, அதை பாருங்கள், அப்படியே இருங்க. மற்றபடி நீங்கள் அதை ஃபீல் பண்ணாதீங்க, வருத்தப்படாதீங்க. அது வந்து இயற்கை, அந்தந்த மாதத்துல அது வராது தான். நம்ம வந்து எதுவுமே சொல்ல முடியாது, ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. இப்போ இந்த மாதத்துல இப்போ வந்திருக்கு, அடுத்த மாதத்துல இப்போ இந்த தேதி தான் வரும் அப்படி கரெக்டாக சொல்ல முடியாது. முன்னையும் வரலாம், பிந்தியும் வரலாம், அதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு வேளை உங்களுக்கு வந்துட்டுனாச்சுன்னா நீங்கள் மாலை கலத்த வேண்டாம், நீங்கள் எப்பவும் போல் இருங்க. நீங்கள் வந்து பூஜை ரூமில் வந்து பூஜை பண்ணாமல் இருங்க. அதுபோல் நீங்கள் உங்களுக்கு திருநார் பொட்டு குங்குமம் இதெல்லாம் நீங்கள் இந்த டைமில் ஏற்கனவே வீட்டில் தனியாக வேறு இருந்துச்சுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னு பூஜை ரூம்லேருந்து எடுக்க வேண்டாம், நீங்கள் தனியாக வேறு யூஸ் பண்ணி அந்த குளிக்கிற அந்த மூணு நாள் அஞ்சு நாள் அந்த டைமுக்கு மட்டும் நீங்கள் அந்த அந்த குங்குமம் அந்த திருநாள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நான் புக்கு பாராயணம் படிப்பேன் டெய்லி, அதை படிக்கலாமா, அது நிறைய புக்கை தொடலாமா கேட்காங்க. புக்கில் தொடரலாம் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நீங்கள் வந்து அந்த பூஜை ரூம் கிட்ட வச்சு மட்டும் படிக்காதீங்க, கொஞ்சம் ஹாலில் இல்லை வீட்டு வாசலில் மாடியில் அப்படி வீட்டில் வேறு எங்கே இடத்துல வச்சு நீங்கள் படிக்கலாம், அதெல்லாம் ஒரு தப்பு இல்லை. அதே போல் நான் இப்போ எனக்கு நான் டெய்லி விளக்கு பொருத்தி சாமி கும்பிடுவேன், இப்போ நான் விளக்கு பொருத்தலைன்னா எனக்கு மனசு ரொம்ப இதாக இருக்குது அப்படி இப்படி சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இந்த கார்த்திகை மாதம்லாம் சின்ன விளக்கு பொருத்துவோம்ல, அந்த விளக்கு பொருத்தி வீட்டு வாசலில் பொருத்தலாம். எப்படி பொருத்துவோம், பொருத்தி நீங்கள் பாராயணம் படித்து நீங்கள் சாமி கும்பிடலாம். அதுக்கப்புறம் இப்போ நான் கோயிலுக்கு போனேன், அந்த இடத்துல வச்சு எனக்கும் எதுவும் வந்துட்டு அப்படின்னா நான் எதுவும் பாவமா இல்லை இது பெரிய தப்பா இல்லை அது நமக்கு எதுவும் ஆகுமா கேட்டாச்சுன்னா நிச்சயமாக ஒன்றும் ஆகாது. அவள் தான் நம்மளை படைச்சது. அதனால் நீங்கள் மனசை போட்டு குழப்பிட வேண்டாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கோயிலில் வந்துச்சா அம்பாள் அங்கேருந்தே கும்பிட்டுட்டு அந்த குளிச்சு முடித்த பிறகு அம்மனை வந்து தரிசனம் பண்ணுங்கள். நான் காப்பு அறுக்க பத்தாம் நாள் வந்துட்டு இப்போ நான் காப்பு அறுக்கலாமா வேண்டாமான்னுச்சுன்னா நான் ஒரு சம்பவம் சொல்கிறேன். பத்தாம் நாள் அன்னைக்கு கரெக்டாக என் தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. கேரளாவுக்கு போனோம். மூணு நாள் நான் இங்கேயே இல்லை, தமிழ்நாட்டிலே இல்லை. தசராலாம் முடிஞ்சிட்டு, தசரா முடிஞ்சு பத்தாம் தேதியில் பதினொ பதினொன்றாம் தேதியெலாம் முடிஞ்சு ரெண்டு நாள் கழித்து தான் ஊருக்கே வந்தோம். வந்துட்டு அந்த பார்த்தீங்கன்னா இப்போ தசரா டைம்லாம் நம்ம ஊரில் எல்லாருமே மாலை போட்டிருப்பாங்க, துண்டு போட்டு எங்கே பார்த்தா பத் சோப்பு சோப்பு துண்டாக இருக்கும். நான் வர டைமில் யாருமே இல்லை, நான் என் தம்பி மட்டும் தான் போட்டிருக்கோம்.
போட்டு அப்படியே போய் குலசைக்கும் போகல. ஏன்னா அன்றைக்கி அர்ஜென்ட்டாக வேலை இருந்துச்சு. நம்ம கா நம்ம காளிபேரை கலத்திலாம் பார்த்தாச்சுன்னா நம்ம நேரத்துக்கு காளிபேரே எடுத்துட்டாங்க. காளிபேரே இல்லை நம்ம செட்டில். சரி பக்கத்தூர் செட்டில் போய் எடுப்போம் பார்த்தா அங்கேயும் செட்டு எடுத்துட்டாங்க. என்னடா இப்படியாச்சு, இப்போ எங்கே தான் போவேன், குலசைக்கு தான் போகணுமோ முடிவு எடுத்துக்கும் போது அப்புறம் நம்ம தெரிஞ்ச ஒரு அண்ணா வந்தாங்க. என்ன என்ன மாலை காலத்துலேயும் கேட்டாங்க நம்ம அப்பா கிட்ட. இல்லை எப்படி இதுதான் மேட்ரு எப்படி அப்பா சொன்னோடனே நம்ம செட்டுக்கு வாங்க, இப்போ தான் நாங்கள் பிறைய எடுத்துகிட்டு இருக்கோம், நீங்கள் வாங்க காப்பு கல கலத்திடலாம் அப்படின்னோம். உங்கள் செட்டில் போய் காப்பு கலத்தினோம். ஆனால் நீங்கள் பதினொன்றாம் தேதிக்குலாம் கலத்தணும் அப்படிலாம் கிடையாது. நமக்கு திடீர்னு ஒரு சூ- சூழ்நிலை ஆயிடுது, நம்ம என்ன பண்ணுறது? அதனால் நீங்கள் அதை பற்றிலாம் மனசில் நினச்சிக்கிடாதீங்க. மொத்தத்தில் வீடியோ என்ன சொல்கிறேங்கன்னா, உங்களுக்கு ஏதாட்டும் அப்படி நீங்கள் டேட்டு பார்த்தா போடுவீங்க. இருந்த போதிலும் ஒரு வேளை உங்களுக்கு பீரியட்ஸ் மாதவிடாய் வந்துட்டுன்னா நீங்கள் மாலையை கலத்த வேண்டாம். எப்பவும் போல் அந்த விரதத்தை கண்டினியூ பண்ணுங்கள். ஒரு நேரம் சாப்பாடு எடுப்பீங்களா, அந்த ஒரு நேரம் சாப்பாடு கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை நான் காலை மா நைட்டு இட்லி மதியம் ஒரு நேரம் சாப்பாடு நீங்கள் அப்படியே கண்டினியூ. விரதம் நீங்கள் எப்படி எடுக்கீங்களோ, எந்த முறைப்படி எடுக்கீங்களோ அந்த முறைப்படி அப்படியே எடுங்க. சாமியை வந்து வெளியிலேருந்தே கும்பிட்டுக்கோங்க. பூஜை ரூமுக்குள்ளே போக வேண்டாம். பாராயணம் பண்ணால் பாராயணம் பண்ணுங்கள். நீங்கள் எப்பவும் போல இருங்க. மனசில் எந்த கவலையும் படாதீங்க. இந்த மனசு மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க. அப்புறம் அந்த முக்கியமான விஷயம், இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லணும்னு நினச்சேன். நம்ம கண்டென்ட் பேசணும்னு நினைக்கும் போது அப்படி ஃப்ளோவில் வந்துட்டு மாதவிடாயை நீங்கள் தள்ளி போகணும்னு நினச்சி டேப்லெட் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அது நம்ம இப்போது நமக்கு தள்ளி போட்டுடலாம், மாலை போட்டால் சந்தோஷமாக தான் இருக்கும். நாளடைவில் அது வந்து கர்ப்பப்பையோ இல்லை வேறு ஏதாச்சும் சைடு எஃபெக்டோ கண்டிப்பாக பாதிக்கும். நீங்கள் போடவே போடாதீங்க. இந்த வீடியோவை மெடிக்கல் ஷாப் நடத்துகிறவங்க யாராச்சும் பார்த்துட்டு இருந்தாச்சுன்னா தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. நீங்கள் டாக்டரோட அந்த அனுமதி சீட்டு இல்லாமல் நீங்கள் எதுவுமே கொடுக்காதீங்க. நீங்களுமே கேட்டு போடாதீங்க, தயவு செஞ்சு போடாதீங்க. நாளை நாளடைவில் நமக்கு அது கர்ப்பப்பையிலையோ இல்லை வேறு ஏதோ ப்ராப்ளம் வந்து நிற்கும். அதனால் நீங்கள் அப்படி போடாதீங்க. நடுவில் ஒரு அஞ்சாம் ஏழாம் ஏழாம் தேதிக்குலாம் எட்டாம் தேதிக்குலாக்கு எனக்கு பீரியட்ஸ் வராப்புல இருக்கும், அந்த டேட் அப்படி தான் வருது, என்னால் விரதம் இருக்க முடியாது, மாலை போட முடியாது நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் வந்து நார்மலாக மாலை போட்டு நீங்கள் என்ன விரதம் எடுப்பீங்களோ அதே விரதம் மாலை போடாமல் விடுங்க. மாலை போடும்போது செருப்பு போட மாட்டிங்களா? போடாதீங்க. ரெண்டு நேரம் குளிப்பீங்களா? ரெண்டு நேரம் குளிங்க. அம்மா நினச்சி ரெண்டு நேரம் பாராயணம் பண்ணணுமா? பாராயணம் பண்ணுங்க. ரெண்டு நேரம் ஒரு நேரம் சாப்பாடும் சாப்பிடுவீங்களா? சாப்பிடுங்க. உங்கள் அம்பாளுக்கு இருக்கும், அந்த அம்பாளுக்கு நான் மாலை மாலை போட்டு தான் இருக்கணும் அப்படி கிடையாது. அதனால் நீங்கள் தயவு தயவு செஞ்சு டேப்லெட் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. ஓரளவுக்கு நான் சொல்ல வேண்டியது எல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். எதுவும் நான் விட்டுருந்தாச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக உங்களுக்கு கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுறேன். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் மக்களே.